கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மறுபடியும் இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை எல்லாரையும் சந்திச்சதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க. நம்ம மத்தியில யோவான் ஐயா வந்திருக்காங்க. நமக்காக செய்தியை நமக்கு சொல்ல போறாங்க. இந்த முறை நம்ம வித்தியாசமான ஒரு காரியத்தை குறித்து நம்ம பார்க்க போறோம். அதனால எல்லாரும் கவனமா ஒரு நோட்டு பென்னு எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மட்டும் பிரயோஜனமா இருந்தா போதாது, அநேகருக்கு நமக்கு பிரயோஜனமா இருக்கும். இது பயன்படுகிற காரியமா இருக்கும். நீங்க எல்லாரும் கவனமா கேட்டு கவனமா இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம யோவான் ஐயாவை welcome பண்ணிடலாமா? ஸ்தோத்திரம் யோவான் ஐயா.
ஸ்தோத்திரமா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாட்களில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம் அந்தி சந்தி என்று சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வந்து பிறந்து வளர்ந்து வாழ்ந்து அதை அற்புத அடையாளங்களை செய்து தன்னை வந்து சிலுவைக்கு ஒப்பு கொடுத்தார். உலகத்தில் உள்ள எல்லோருடைய பாவங்களையும் மன்னிக்கணும் போக்கணுன்றதுக்காக தான் அவர் சிலுவையில் மரித்து மூன்றாம் நாள் உயிர் தழுவணும். அதனால் அது மாதிரியாக எழுந்து போயிருக்கார். இன்றைக்கு மீண்டும் அவர் வரப்போகிறார். அவர் மீண்டும் வரப்போகிறார் என்பதை குறித்து வேதத்திலே மத்தேயு இருபத்தி நான்கு அதிகாரத்திலே அவர் வருவதற்கு முன்பாக என்னென்ன அடையாளங்கள்லாம் நடக்கும் உலகத்துன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதன் போல நடந்துட்டு வருது. இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் பார்ப்போம். அதாவது என்னன்னு சொன்னீங்கன்னா, வானத்தின் நட்சத்திரங்களும் பூமியிலே விழும் என்று சொல்லி ஒரு அடையாளம் சொல்லியிருக்கார் ஆண்டவர். நான் சிறு பிராயத்தில் வாலிப வயசில் இருக்கும்போது கூட ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது வருடங்களுக்கு முன்பாக கூட வானத்திலிருந்து நட்சத்திரங்கள் அத்திக்காயை போல விழுவதை நான் கண்ணால் பார்த்திருக்கிறேன். இப்போ சமீபத்தில் கூட ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்பு கூட வானத்திலிருந்து நட்சத்திரங்கள் வந்து விழுவதை என் கண்ணால் நான் பார்த்திருக்கிறேன். அது வந்து மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது ஒரு வசனம் பண்ண பார்ப்போம்.
மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம்.
ஆமீன்.
அந்நாட்களில் உபத்திரவம் முடிந்தவுடனே சூரியன் அந்தகாரப்படும், சந்திரன் ஒளியை கொடாதிருக்கும், நட்சத்திரங்கள் வானத்திலிருந்து விழும், வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும்.
அதே போல இன்னொரு வசனம் பார்ப்போம். வெளிப்பாடு ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் பார்ப்போம்.
வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். அத்தி மரமானது பெருங்காற்றினால் அசைக்கப்படும் போது அதன் காய்கள் உதிர்கிறது போல வானத்தின் நட்சத்திரங்களும் பூமியிலே விழுந்தது.
ஆமாம், அப்போது ரெண்டு பார்த்தோம் நம்ம. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பாக இந்த பூமியிலே அநேக உபதிரவங்கள் நடக்கும். அது நடந்துட்டு தான் இருக்குது என்றைக்கும். அது ஒரு அடையாளத்தை நம்ம பார்த்தோம். வானத்திலிருந்து நட்சத்திரங்கள் அத்திக்காயை போல வந்து விடும்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதுக்கு வேதத்திலையும் ஆதாரம் இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இந்த நாட்களில் நம்ம பேச போகிறது வந்து அந்தி சந்தி என்று சொல்லி, அந்தி என்று சொன்னால் சாயங்காலம். கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க, அந்தி என்று சொன்னால் அந்தி நேரத்தில் வெளியில் போகாதப்பா, பின்புறம் அவன் பிசாசு பேய் இருக்கும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துவாங்க. உண்மைதான், ஒரு விதத்தில் அது உண்மைதான். எங்கள் அனுபவத்தை நாங்கள் பார்த்துருக்கோம். அந்த அந்தி நேரம் சொன்னால் அது சாயங்காலம், அந்தி நேரம் என்று சொன்னால் அது சாயங்காலம் அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்தை நாம் பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது சாயங்காலம் என்று சொன்னால் மார்க்கு பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தஞ்சாம் வசனத்திலே பார்ப்போம்.
மார்க்கு பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். அப்படியே நீங்களும் விழித்திருங்கள், ஏனெனில் வீட்டெஜமான் சாயங்காலத்திலோ நடுராத்திரியிலோ சேவல் கூவும் நேரத்திலோ காலையிலோ எப்பொழுது வருவான் என்று நீங்கள் அறியீர்கள்.
ஆமாம், சாயங்காலம், அதாவது அந்தி என்று சொன்னால் சாயங்காலம் சொல்லிட்டு நம்ம வேதத்தில் பார்ப்போம். அது சாயங்காலம் தானா அப்படின்னு சொல்லி மார்க்கு ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தை பார்ப்போம். அது அந்தி என்று சொன்னால் சாயங்காலம், சாயந்தரம் தானா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
மார்க்கு ஒன்னாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம். சாயங்காலமாகி சூரியன் அஸ்தமித்த போது சகல பிணியாளிகளையும் பிசாசு பிடித்தவர்களையும் அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள்.
ஆமாம், சாயங்காலம் ஆன போது அப்படின்னு சொல்கிறார். சாயங்காலம் ஆன போதுன்னு சொல்லி சொல்லி என்ன பண்ணுற நேரத்தை, அந்த நேரத்தை நமக்கு வந்து ஆரம்பித்து தர்றார் ஆண்டவர். ஆதியாகமத்தில் கூட ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை கூட சாயங்காலம் விடியற்காலமாகி அப்படின்னு தான் எல்லா பெரும்பாலும் அப்படி தான் ஆண்டவர் பேசுவார். சாயங்காலம் சாயங்காலம் தான் ஆரம்பித்து கொடுப்பார். சில இடங்களில் வந்து ஒரு வசனம் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்படி இருக்கும்போது சங்கீதம் ஐம்பத்தைந்து பதினேழு கூட அந்தி சந்தி மத்தியான வேலையிலேன்னு சொல்லி பார்க்கிறோம். அதே போல் நம்ம தானியேலில் கூட ஆறாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்திலே தம் வழக்கத்தின்படியே மூன்று வேளையும் அவர் ஜெபம் பண்ணினார் என்று பார்க்கிறோம். அப்போது அந்த மூன்று வேளையை நமக்கு வந்து ஆண்டவரை கற்றுத்தரார். அந்த மூன்று வேலை என்று வரும்போது நம்ம எப்படி தொடங்கணும்னு சொன்னாக்கா, அதாவது வந்து அந்தியை தான் தொடங்கணும். அப்போ அந்தியை நம்ம தொடங்கணும்னு சொல்லி வரும்போது அது சாயங்கால நேரம் என்று வேதத்திலே நம்ம பார்க்கணும். அந்த சாயங்கால நேரம் என்று சொன்னால் அது ஆறாம் மணி வேலையாய் இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கணும். அது மூன்று வேலையாய் அந்தி சந்தி மத்தியானம் என்று சொல்லி மூன்று வேலைன்னு சொன்னால் ஆறு ரெண்டு ரெண்டு பத்து பத்து ஆறு, அந்த அந்த மூணு சுழற்சிக்குள்ளே இருபத்தி நான்கு மணி நேரமும் அடங்கி இருக்குதுன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த காலகட்டத்தில் நம்ம இருபத்தி நான்கு மணி நேரம் இன்றைக்கி வேலை செய்துட்டு இருக்காங்க. அது காலகட்டம் அப்படி இருக்குது. ஆகையினால் இந்த நாட்கள் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு சொன்னால் அந்த நாளையும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அந்த நாளையும் சொன்னால் வேதத்தில் வந்து ஆண்டவர் வானத்தில் சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் வைத்திருக்கிறார் காலங்களை கணக்கிடுவதற்காக. இது எல்லோரும் அறிந்தது. அதை அப்படித்தான் காலத்தை கணக்கிட்டு கொண்டு வருகிறோம். அந்த சந்திரனுக்கு மட்டும் வளர்பிறை தேய்பிறை என்று ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். பதினைஞ்சு நாட்கள் ஆன பிறகும் அந்த தேய்பிறை வளர்ந்து கொண்டே வரும். பதினைஞ்சு நாட்கள் ஆன பிறகு அது தேய்ந்தது மறுபடியும் வளர்ந்து கொண்டே வரும். இப்படியாக வானத்திலே நாம் பார்க்கிறோம். அந்த வானத்தின் நிலவை பார்த்து கூட சில கவிஞர்கள் வர்ணிக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அந்த வானத்தின் நிலவை கிராமப்புறங்களில் நாங்கள் அதிகமாக ருசித்த காலங்கள் உண்டு. அந்த நிலவு வெளிச்சத்திலே நாங்கள் கிராமப்புற ஏரி பகுதி, வயல்வெளிகள் எல்லாம் நடந்து போவோம். ஆனால் அதை நம்ம சென்னையில் அதை நம்ம ருசிக்க முடியாது, அதை நம்ம உணர முடியாது. எந்த நேரமும் விளக்கு எரிஞ்சிருந்தனால அந்த நிலவை நம்ம உணர முடியாது. ஆகையினால வானத்தில் வந்து அவ ஆண்டவர் அந்த சூரியன் சந்திரன் நட்சத்திரங்களை கொண்டு தான் நாளையும் வாரத்தையும் மாதத்தையும் வருஷத்தையும் நமக்கு கணக்கிட்டு கொடுத்திருக்கிறார். அதிலே ஒரு வருஷம் யூபிலி வருஷம், நான்கு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து அந்த யூபிலி வருஷம் வரும். அந்த அந்த நாட்களில் வந்து முந்நூற்றி அறுபத்தாறு நாட்கள் என்று நாம் பார்க்கிறோம். அப்படி வரும்பொழுது இந்த நாட்களில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னாக்கா, அந்த ஒரு நாள் எல்லா வருஷத்துக்கும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் வருது, ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள். இதை விஞ்ஞானிகள் என்ன பண்ணியிருக்காங்க, ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு நாள் எங்கே இருக்குது, ஒருவேளை நூறு வருஷத்துக்கு பிறகு இது மாற்றம் வருதா, இல்லை ஆயிரம் வருஷத்துக்கு பிறகு இது மாற்றம் வருதா, இதை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணியிருக்காங்க விஞ்ஞானிகள், ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்குறோம். பா பார்ப்போம் பைபிளில் யூதர் மற்றும் கிறிஸ்தவர்களின் புனித நூலான பைபிள் அச்சு எந்திரம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆயிரத்தி எட்நூற்றி பதினைந்தாம் ஆண்டிற்கு பின்பு சுமார் ஐநூறு கோடிக்கும் மேலான பிரதிகள் அச்சடிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டுள்ளன. அதாவது உலகம் முழுவதும் பரவியுள்ள ஒரு நூல் இன்றைக்கு பைபிள் என்று பார்க்கிறோம். நாசாவின் சமீபத்திய ஆய்வின் மூலம் பைபிளில் கூறப்படும் கதைகள் எல்லாமே உண்மை என்று உறுதி செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. நூறு மற்றும் ஆயிரம் ஆண்டுகளாய் என்ற இடைவெளியில் சூரியன், சந்திரன் உட்பட பல கிரகங்களின் விண்வெளி நிலைகளை பற்றிய ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு இருக்கிறது. நமது பூமி கிரகம் பிற விண்வெளி பொருட்களோடு மோதாமல் நிகழ்த்தாமல் நிகழ்த்தாமல் இருக்குமா என்ற ஒரு விண்வெளி ஆய்வுதான் இது. சுற்றுப்பாதையில் எல்லாமே நேர்த்தியான நேர்த்தினால் எல்லா நேரத்திலும் நேர்த்தியாக தீர்மானிக்கப்பட்டபடியே ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால் விண்வெளி நிகழ்வுகளில் தத்தம் போக்கில் செல்லும் பொருட்களுக்கு எவ் எந்த விதமான குறுக்கீடும் இருக்காது. அம்மாதிரியான ஆய்வின் கணினி கணக்கீடுகளின் போது ஏற்பட்ட ஒரு சிவப்பு சமிக்ஞை மூலம் ஒட்டுமொத்த ஆய்வுமே ஸ்தம்பித்தது. அதாவது கிரகங்களின் விண்வெளி நிலை ஆய்வில் ஏதாவது ஒரு தரவு அல்லது ஒரு முடிவோ தவறாகிவிட்டது என்று அர்த்தமாம். சேவைத்துறை தலையீட்டு பிறகு கடந்துவிட்ட நேரத்தில் எங்கோ ஒரு விண்வெளி நாளில் குறிப்பிட்ட நேரம் காணாமல் போயிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த பிரச்சனையை யாராலும் தீர்க்க முடியாத நிலையில் பைபிள் வாசகம் ஒரு நாள் காணாமல் போயிடுச்சு, அதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி பைபிள் வாசகம் சொல்லுது. ஒன்று இதற்கு தீர்வாய் அமைந்தது. யோசுவாவின் புத்தகத்தில் உள்ள வரியில் இந்த பிரச்சனைக்கான அழகான அர்த்தம் கிடைத்தது. யோசுவா பத்தாம் அதிகாரம் எட்டில் எதிரிகள் சூழப்பட்ட யோசுவா கவலையோடு இருக்கிறார். இருள் கவிழ்ந்தால் இருள் கவிழ்ந்தால்தான் தோற்கப்படுவேன், எனவே சூரியனை நிற்க செய்ய வேண்டும் என்று யோசுவா கடவுளிடம் கேட்டார். அப்படியே நிகழ்ந்தது. யோசுவா பத்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் பார்ப்போம்.
கர்த்தர் யோசுவாவை நோக்கி, அவர்களுக்கு பயப்படாயாக, உன் கைகளில் அவர்களை ஒப்பு கொடுத்தேன், அவர்களில் ஒருவரும் உனக்கு முன்பாக நிற்பதில்லை என்றார். யோசுவா கில்காலிலிருந்து ரா முழுதும் நடந்து திடீரென்று அவர்கள் மேல் வந்துவிட்டான். கர்த்தரோ அவர்களை இஸ்ரவேலுக்கு முன்பாக கலங்க பண்ணினார். ஆகையால் அவர்களை கிபியோனிலே மகா சங்காரமாக மடங்கடித்து பெத்தோரோனுக்கு போகிற வழியிலே துரத்தி அசெக்கா மட்டும் மக்கெதா மட்டும் முறியடித்தார்கள். அவர்கள் பெத்தோரோனிலிருந்து இறங்குகிற வழியிலே இஸ்ரவேலுக்கு முன்பாக ஓடி போகையில் அசெக்கா மட்டும் ஓடுகிற அவர்கள் மேல் கர்த்தர் வானத்திலிருந்து பெரிய கற்களை விழப்பண்ணினார். அவர்கள் செத்தார்கள். இஸ்ரவேல் புத்திரர் பட்டயத்தால் கொன்றவர்களை பார்க்கிலும் கல்மழையினால் செத்தவர்கள் அதிகமாயிருந்தார்கள். கர்த்தர் எமோரியரை இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக ஒப்பு கொடுக்கிற அந்நாளிலே யோசுவா கர்த்தரை நோக்கி பேசி, பின்பு இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாக, சூரியனே நீ கிபியோன் மேலும், சந்திரனே நீ ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்றான். அப்பொழுது ஜனங்கள் தங்கள் சத்துருக்களுக்கு நீதியை சரிக்கட்டும் மட்டும் சூரியன் தரித்தது, சந்திரனும் நின்றது. இது யாசேரின் புஸ்தகத்தில் எழுதியிருக்கவில்லையா? அப்படியே சூரியன் அஸ்தமிக்க தீவிரிக்காமல் ஏறக்குறைய ஒரு பகல் முழுவதும் நடுவானத்தில் நின்றது.
ஆம், இப்போ நமக்கு பார்த்தோம், ஒரு பகல் முழுவதும் அந்த சூரியன் எங்க நடுவானத்தில் நிறுத்தப்பட்டது என்று சொல்லி யோசுவாவுடைய ஜபத்தை கேட்டு அவருடைய விண்ணப்பத்தை கேட்டு ஆண்டவர் நிறுத்தினார் என்று சொல்லி பார்க்கும். இதனை தொடர்ந்து விண்வெளி நேரத்தில் காணாமல் போன நாள் இதுவாகத்தான் இருக்கலாம் என்ற முடிவிற்கு விஞ்ஞானிகள் வந்தனர். நமக்கு காணாமல் போச்ச ஒரு நாளே இந்த பைபிளில் சொல்லப்பட்ட இந்த வார்த்தையின்படி இந்த நாளாகத்தான் இருக்கலாம் என்று அவங்க முடிவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கும். அப்படி இருக்கும்போது இந்த முடிவை கொண்டு நிகழ்த்தப்பட்ட கணினி கணக்கீடு ஆய்வில் இருபத்தி மூன்று மணி நேரமும் இருபது நிமிடங்கள் காணாமல் போயிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அதாவது யோசுவா புத்தகத்தில் உள்ளது போன்றே கிட்டத்தட்ட முழு நாள், ஆனால் முழு நாள் இல்லை. அந்த மீதமுள்ள நாற்பது நிமிடங்கள் கிடைக்கப்படவில்லை. ஏனென்றால் அது ஆயிரம் ஆண்டுகள் என்று நிகழ்த்தப்படும் அளவீட்டில் ஒரு பிரச்சனையை உருவாக்கும். ஆகையால் மீண்டும் பைபிள் வரிகள் பரிந்துரைக்கப்பட்டன. இது ஒரு பிரச்சனை உண்டு பண்ணும் குறைவாக இருக்குது நாட்கள் சொல்லி மறுபடியும் பைபிள் என்ன பண்ணியிருக்காங்க, ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அப்படி ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது என்னாச்சு அவங்களுக்குன்னு சொன்னால், பின்னர் சூரியன் பின்னோக்கி போன குறிப்பு பைபிளில் இருந்துள்ளது. சூரியன் நின்ற அந்த சூரியன் முன்னுக்கு தான் தொடர்ந்து போகணும். அது என்ன பண்ணியிருக்கு, பின்னோக்கி போயிருக்குன்னு சொல்லி அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. யாரும் முதலில் அதை நம்பவில்லை. ஆனால் பின்னர் வேறு வழியின்றி அதை கணக்கிட்டு பார்த்தனர்.
எசேக்கியாவின் மரணப்படுக்கையில் விஜயம் செய்த ஏசாயா இது தனக்குரிய நேரமில்லை என்று கூற, சூரியன் பத்து டிகிரி முன்னோக்கி செல்ல வேண்டுமா அல்லது பத்து டிகிரி பின்னோக்கி செல்ல வேண்டுமா என்று கேட்க எசேக்கியா பின்னோக்கி என்று கூறியுள்ளார். அவ்வாறே சூரியன் பத்து டிகிரி பின்னோக்கி செல்ல செயல்பட்டுள்ளது. பத்து டிகிரி என்றால் சரியாக நாற்பது நிமிடம் ஆகும். அப்படியாக விண்வெளி நேரத்தில் காணாமல் போன ஒரு முழு நாளின் கணக்கை பைபிள் கொண்டுள்ளது என்பது தெரிய வந்துள்ளது. அதாவது விண்வெளி நாட்களில் காணாமல் போன அந்த முழு நாள் ஆனது இருபத்தி மூன்று மணி நேரம் இருபது நிமிடங்கள் எனவும் நாற்பது நிமிடங்கள் எசேக்கியா மற்றும் ஏசாயா ரெண்டு பேருக்கும் சம்பந்தப்பட்ட இடையில அது முழுமை படை பெற்றிருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கும். ரெண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் எட்டிலிருந்து பன்னிரெண்டு வரையிலும் வாசிக்கும் பொழுது நமக்கு அது என்னவென்று நமக்கு புரியும்.
எசேக்கியா ஏசாயாவை நோக்கி, கர்த்தர் என்னை குணமாக்குவதற்கும் மூன்றாம் நாளிலே நான் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவதற்கும் அடையாளம் என்ன என்றான். அதற்கு ஏசாயா, கர்த்தர் தாம் சொன்ன வார்த்தையின்படியே செய்வார் என்பதற்கு கர்த்தரால் உனக்கு உண்டாகும் அடையாளமாக சாயை பத்து பாகை முன்னிட்டு போக வேண்டுமோ, பத்து பாகை பின்னிட்டு திரும்ப வேண்டுமோ என்று கேட்டான். அதற்கு எசேக்கியா, சாயை பத்து பாகை முன்னிட்டு போகிறது லேசான காரியம், அப்படி வேண்டாம், சாயை பத்து பாகை பின்னிட்டு திரும்ப வேண்டும் என்றான். அப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் ஆகாசுடைய சூரிய கடிகாரத்தில் பாகைக்கு பாகை முன் போன சாயை பத்து பாகை பின்னிட்டு திரும்பும்படி செய்தார்.
ஆமாம், அதாவது வந்து அவர் கேட்குறாரு, பத்து பாகை முன்னே போகணுமா பின்னாடி போகணுமான்னு கேட்கும்போது அது முன்னே போகிறது சாதாரண காரியம் இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக அது போயிடும். பின்னோக்கி வரணும்னு சொல்லி அவர் சொல்லுவார்னு சொல்லி பார்க்குறோம். அந்த பத்து பாகை என்று சொல்லக்கூடியது ஒரு பாகைக்கு நான்கு நிமிடம் என்று சொல்லி கணக்கில் பார்க்கிறோம். அப்போது பத்து பாகைன்னு சொன்னால் நாற்பது நிமிடம். அங்கே நம்ம வந்து பார்த்தோம் யோசுவான் காலத்தில் இருபத்தி மூன்று மணி நேரம் இருபது நிமிஷம்.
இருபது நிமிஷம்
அங்கே இருபத்தி மூன்று மணி நேரமும் இருபது நிமிஷமும் அந்த சூரியன் அந்த வானத்திலே நின்றதை கண்டோம்.
இருபது நிமிஷம்.
மீதி அங்கே என்ன நாற்பது நிமிஷம் குறைவாக இருக்கும். அந்த குறைவை இந்த எசேக்கியாவுடைய காலத்தில் அவர் வியாதிப்பட்டிருக்கும் பொழுது அதை கேட்டு அவர் என்ன பண்ணார், அந்த சூரியனுடைய காரியத்தை பின்னுக்கு நம்ம நாற்பது நிமிடம் தள்ளியிருக்கார், பத்து பாகை தள்ளியிருக்கான்னு சொல்லி பார்க்கணும். அப்படி ப தள்ளி இருக்கும்போது அந்த நாற்பது நிமிடமும் அந்த இருபத்தி மூன்று மணி நேரம் இருபது நிமிடத்தோடு சேர்க்கும் பொழுது அந்த இருபது ப்ளஸ் நாற்பது அறுபது நிமிடம் ஒரு மணி நேரம். அப்போ இருபத்தி நான்கு மணி நேரம் வந்துவிட்ட ஒரு முழு நாள் கணக்குக்கு வந்துவிட்டது என்று சொல்லி பார்க்கிறோம்.
ஆமென்.
அப்படி ஆண்டவர் சொன்னார், அந்த நாளையும் நாழிகை நாள் நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ நாழிகைன்னு சொல்கிறார் ஆண்டவர். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட இந்த பூமியில் வந்திருந்த பொழுது மார்க் புத்தகத்தை நாம் பார்க்கிறோம். அதாவது நான்காம் ஜாமத்திலே அவர் என்ன பண்ணார்? நடுக்கடலிலே நடந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாலாம் ஜாமத்திலே நடுக்கடலிலே நடந்தார் என்று சொன்னால் அந்த நாலாம் ஜாமம் என்பது என்ன அப்படின்னு சொன்னால், அப்போ வேதத்தில் இரண்டாம் ஜாமமும் இருக்குது, மூன்றாம் ஜாமமும் இருக்குது. அப்போ முதல் ஜாமம் என்னால் என்ன, இரண்டு மூன்று ஜாமங்கள் என்றால் என்ன என்பதை நாம் வேதத்தின் மூலமாக நாம் பார்ப்போம். அதாவது என்னன்னு சொன்னாக்கா, பகலுக்கு பன்னிரெண்டு மணி நேரம் இல்லையா? ஆண்டவர் சொல்கிறார், ஒரு பகலுக்கு பன்னிரெண்டு மணி நேரம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு? யோவான் ஒன்பதாம் பதினோராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை சொல்கிறார். அப்போ வசனம் எடுத்துங்கம்மா. யோவான் பதினொன்று ஒன்பது, பகலுக்கு பன்னிரெண்டு மணி நேரம் என்று சொன்னால் இரவுக்கும் பன்னிரெண்டு மணி நேரம், இருபத்தி நான்கு மணி நேரம் கொண்டது தான் ஒரு நாள். அந்த ஒரு நாள் சொன்னாக்கா அது இரவும் பகலும் சேர்ந்து தான் அது ஒரு நாள் சொல்லி கணக்கு சொல்கிறார். இரவும் பகலும் ஆண்டவர் எங்கே ஆரம்பிக்கிறாரு? அந்தி சந்தின்னு ஆரம்பித்தார். இங்கே இரவும் பகலுன்னு சொல்லி சொல்கிறாரு. லூக்கா ரெண்டு முப்பத்தி ஏழு அந்த வசனம் பார்க்குறோம். பகலுக்கு பன்னிரெண்டு மணி நேரம் இல்லையா? அந்த வசனம் பாருங்கள்.
யோவான் பதினொன்னாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். இயேசு பிரதியுத்தரமாக, பகலுக்கு பன்னி பன்னிரண்டு மணி நேரம் இல்லையா? ஒருவன் பகலிலே நடந்தால் அவன் இந்த உலகத்தின் வெளிச்சத்தை காண்கிறபடியினால் இடறமாட்டான்.
அதுக்கு அடுத்தபடியாக லூக்கா ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம் பார்ப்போம்.
லூக்கா ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம்.
வசனம் ஆமீன்.
ஏறக்குறைய எண்பத்தி நாலு வயதுள்ள அந்த விதவை தேவாலயத்தை விட்டு நீங்காமல் இரவும் பகலும் உபவாசித்து ஜெபம் பண்ணி ஆராதனை செய்து கொண்டு வந்தாள்.
ஆமாம், முதல்ல வந்து நாளை பற்றி பார்த்தோம், நாள் கிடச்சிருக்கு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்? அதான் அந்தி சந்தி மத்தியான நேரம் சொல்லி பார்க்குறோம். அந்த நாழிகை சொல்லி வந்த வரோம். இப்போ நாழிகைன்னு வரும்போது என்னன்னு சொன்னாக்கா, அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாலாம் ஜாமத்திலே நடுக்கடலிலே நடந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். நாலாம் ஜாமம் சொன்னால் ஜாமத்தை நம்ம எங்கே ஆரம்பிக்கணும்? சாயங்காலமும் விடியற்காலம் ஆகின்னு சொல்லும்போது அந்த சாயங்காலன்றது ஆறாம் மணி நேரம் தான் சாயங்காலம். அந்த சாயங்கால நேரத்தை நம்ம நம்ம துவக்கணும்னு சொன்னால் அந்த ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரையிலும் முதல் ஜாமம், ஒன்பது மணியிலிருந்து இரவு பன்னிரெண்டு மணி வரையிலும் இரண்டாம் ஜாமம், பன்னிரெண்டு மணியிலிருந்து மூன்றாம் மணி வரையிலும் மூன்றாம் ஜாமம், மூன்றாம் மணியிலிருந்து ஆறாம் மணி வரையிலும் நான்காம் ஜாமம். இப்படி அது இரவு முழுவதும் கொண்டு வருகிற காரியத்தை பார்க்குறோம். அதே போல் அதை தொடர்ச்சியாக வரும்போது மறுபடியும் ஆறுலேருந்து ஒன்பதுன்னு சொன்னால் ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம், ஏழாம் ஜாமம், எட்டாம் ஜாமம். சில சிலர் சொல்லுவாங்க அது ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் என்று சொன்னால் அது வந்து தொடர்ச்சியாக இருக்கும் என்பது தான் எங்களுடைய குறிக்கோள். ஆனால் அவர்கள் வந்து அதை முதல் ஜாமம் இரண்டாம் ஜாமம் என்று சொல்லுவார்கள். அப்படி சொல்கிறதா இருந்தால் அவங்க என்ன சொல்லணும்? காலை ஆறாம் முதல் ஜாமம், ஆறாம் மணி நேரம் முதல் ஜாமம் அப்படி சொல்லி சொன்னால் தான் அவங்களுக்கு நல்லா அது புரியும். ஆகையினால் இந்த நாட்களில் ஆண்டவர் சொல்கிறாரு, முதல் ஜாமம் வந்து மனுஷர்கள் நடமாடுவதற்காக, முதல் ஜாமத்தில் ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரையிலும் எல்லாரும் வேலைக்கு போகிறவங்க வரவங்க எல்லாம் போயிட்டு வந்து அவங்க வீடு வந்து தங்கிடுவாங்க. இரண்டாம் ஜாமம் என்பது மிருகங்கள் நடமாடுகிற நேரம். அந்த நேரம் அந்த ஒன்பதாம் மணியிலிருந்து பன்னெண்டாம் மணி வரையிலும் மிருகங்கள் நடமாடக்கூடிய நேரம், அது இறை தேடத்துக்காக அது அடையும். மூன்றாம் ஜாமம் என்பது மந்திரவாதிகள், மாந்திரிகங்கள் செய்கிறவர்கள் நடு ராத்திரியிலே ஏரி பகுதிகள், ஒரு தோ தோப்பான பகுதிகள், அப்படிப்பட்ட இடங்களில் அமர்ந்து அவர்கள் மாந்திரிகத்துக்கு உண்டான காரியங்களை எல்லாம் கொண்டு வந்து அவங்க மந்திரத்தை சொல்லி அந்த மாந்திரிகத்தை அந்த குடுவையில் அடக்குவார்கள். இந்த காரியத்தை நான் கிராமப்புறங்களிலே நான் கண்டிருக்கிறேன். அப்படியாக அந்த மூன்றாம் ஜாமம். நான்காம் ஜாமத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கடலின் மேல் நடக்கிறார் என்று பார்க்கும். இந்த மூன்று ஜாமத்திலும் நடக்கக்கூடிய எல்லா காரியத்தையும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கண்காணிக்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம், ஏழாம் ஜாமம், எட்டாம் ஜாமம் வரையிலும் அவர் என்ன பண்ணுறார்? ஆண்டவர் விழிப்பாக இருக்கிறார், எல்லாவற்றையும் கண்காணிக்கிறவராக காணி அவர் காண்கிறவராக இருக்கிறார். அவர் வந்து தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. அப்படிப்பட்ட தேவனாக இருக்க வேண்டியனால ஒரு முழு நாளுக்குரிய எட்டு ஜாமத்தின் காரியங்களை அவர் காண்கிறவராக இருக்கிறான்னு சொல்லி பார்க்குறோம். அப்போது ஜாமம் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னு சொன்னால், நமக்கு சொ நம்ம பார்த்தோம் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்களை உண்டாக்கும் போது காலத்தை கணக்கிடன்னு சொல்லி பார்த்தோம். இதில் சொல்ல போகிற போகிற இந்த கணக்கில் ஒரு சிலருக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கும், தெரியாத மாதிரி இருக்கலாம். அப்போது உலகத்தில் நடைமுறை சொல்லுவாங்க, அல்லும் பகலும் அறுபது நாழிகையும் சொல்லி சொல்லுவாங்க. அது அல்லும் பகலும் அறுபது நாழிகைன்னு சொல்லி ஒரு நாள் முழுவதுக்கும் அறுபது நாழிகை இருக்கிறதுனால அப்படி சொல்லுவாங்க. சிலருக்கு அது தெரியும், சிலர் வழக்கமாக அடுத்தவங்களை பார்த்து சொல்கிறவங்களும் அப்படி இருக்காங்க. அப்படி இருக்கும். அப்படி வரும்போது இந்த நாட்களில் அறுபது வினாடி ஒரு நிமிடம் என்று பார்க்கிறோம். அறுபது வினாடி ஒரு நிமிடம், இருபத்தி நான்கு நிமிடம் ஒரு நாழிகை. இருபத்தி நான்கு நிமிடம் என்பது ஒரு நாழிகையை குறிக்கிறதுன்னு பார்க்குறோம். அந்த நாழிகைன்னு வரும்பொழுது இந்த காலகட்டத்தில் இருபத்தி நான்கு நிமிடம் கொண்ட அது, அப்போ இரண்டரை மணி நேரம் கொண்டது ஒரு மணி நேரம். இருபத்தி இருபத்தி நான்கு நாழிகை என்பது, அதாவது ஒரு இருபத்தி நான்கு நிமிடம் என்பது ஒரு நாழிகை, இரண்டரை நாழிகை என்பது ஒரு மணி நேரம், மூன்று மணி நேரம் என்பது ஒரு ஜாமம். இப்படியாக நம்ம கணக்கிட்டு பார்க்குறோம். மூன்று மூன்று மணி நேரம் கொண்டது ஒரு ஜாமம், ஆறிலிருந்து ஒன்பது, அதே போல் ஒன்பதுலேருந்து பன்னிரெண்டு, ஒவ்வொரு ஜாமமும் கூட்டிக்கிட்டே நம்ம போகிறத நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது ஒரு ஜாமத்துக்கு எத்தனை மணி நேரம் சொன்னால் ஏழரை மணி நேரம் கொண்டது, ஏழரை ஏழரை நாழிகை கொண்டது ஒரு ஜாமமாக இருக்குது. ஏழரை நாழிகை கொண்டது ஒரு ஜாமமாக இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். எட்டு ஜாமம் என்பது ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு நாம் பார்க்குறோம். கணக்கிட்டு பார்க்கும்பொழுது ஜாமங்களை பற்றி நமக்கு தெரியுது, நிமிஷம் என்பது தெரியுது, நாழிகை என்பது நமக்கு தெரியுதுன்னு பார்க்குறோம். ஏழரை நாழிகை கொண்டது தான் ஒரு ஜாமம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். உலகத்தில் இருக்கிறவங்க மூணே முக்கால் நாழிகை பயன்படுத்துவாங்க. அது வந்து அவங்களுக்கு முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. நமக்கு முகூர்த்தம் வேதத்தில் கொடுக்கப்பட விவாகம் கொடுக்கப்பட்டிருக்கு, நமக்கு விவாகம் என்று கொடுக்கப்பட்டிருக்கு. ஆகையினாலே இந்த நாட்களில் நமக்கு தேவன் வந்து ஒரு பகல் ஒரு இரவையும் கணக்கு போட்டு பார்க்கும் பொழுது நிமிஷம் பார்க்குறோம், வினாடி பார்க்குறோம், நாழிகை பார்க்குறோம், மணி பார்க்குறோம். இதையெல்லாம் நம்ம கணக்கு போட்டு இந்த நாட்களை நம்ம தெரிந்து கொள்ளும்படியாக நமக்கு தேவன் செய்திருக்கிறார். ஆகையினால கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து நாம் அடுத்த எபிசோட்டில், அதாவது வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து போயிருக்கிறாரு. அவர் வந்து சில காரியங்களை சமஸ்கிருதத்தின் மூலமாக அவரை பற்றி எழுதியிருக்காங்க. ரெண்டு எபிசோட்டில் நம்ம பார்த்தோம். இன்னொரு எபிசோட்டில் கூட அதை அதனுடைய காரியத்தை இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குது, அதையும் நம்ம அடுத்த எபிசோட்டின் மூலமாக நம்ம பார்ப்போம். ஆகையினால இந்த நாட்களுக்கு நமக்கு இந்த வெளிச்சத்தை தேவன் தந்திருக்கிறார். அதற்காக கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆகவே இந்த நாளிலே கூட வினாடி பற்றி பார்த்தோம், நிமிஷம் பற்றி பார்த்தோம், முகூர்த்தம் பற்றி பார்த்தோம். முகூர்த்தம் நமக்கு இல்லைன்னாலும் கூட உலக பிரகாரம் ஜனங்கள் அதை என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி அவங்க கூட நோட்டீஸ் என்ன போடுறாங்க, விவாக முகூர்த்தம் சொல்லி போடுறாங்க. ஆகையினால நமக்கு விவாகம் என்று ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் வேதத்திலே. அப்படியாக இந்த நாளிலே தேவன் ஏழரை நாழிகை ஒரு ஜாமமாக கொண்டு இன்றைக்கு ஒரு முழு நாளுக்கும் எட்டு ஜாமமாக கணக்கிட்டு கொடுத்திருக்கிறார். ஆகையினால் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். வரும் நாட்களிலே வேதத்திலிருந்து மற்ற காரியங்களை அவர் அதேப்பட்ட காரியங்களை குறித்து அதன் மூலமாக நாம் தெளிவாக தெரிந்து கொள்வோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
நன்றி யோவான் ஐயா.
ஆமென். ஸ்தோத்திரம்.
இவ்வளவு நேரம் எங்களுக்காக நீங்க அநேக காரியங்களை புரிய புரிய வச்சீங்க வேதத்தின் மூலமாக.
ஆமென்.
எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருந்தது. பார்க்கிற அவர்களுக்கும் மிகவும் பிரயோஜனமா இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்க. தொடர்ந்து இதை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் உங்களுக்கு வந்து தொடர்ந்து இந்த வீடியோ நீங்க ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வரும். நீங்க தொடர்ந்து பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் எல்லாரும் பயன் பயனடையட்டும் நம்மளை போல. இந்த நிகழ்ச்சியை தேவன் தாமே ஆசீர்வதித்து தொடர்ந்து நடக்க செய்வாராக.
ஆமென்.
நன்றி, வணக்கம்.
ஸ்தோத்திரம். வணக்கம்.
ஸ்தோத்திரம்.
வணக்கம். வணக்கம் எல்லாருக்கும்.